Hello friends, welcome to our channel. Trading செய்யப்படும் சிராஜ், ஆர்சிபியில் பும்ரா. சோகமான பதிவு. என்ன நடக்கிறது? ஐபிஎல் தொடர் தொடர்ந்து நடக்க நடக்க முழுக்க தொழில் முறையாக மாறிவிட்டது. இந்த காரணத்தினால்தான் குஜராத் டைட்டன்ஸ் அணி கடினமான காலகட்டத்தில் ஹர்திக் பாண்டியாவுக்கு கேப்டன் பொறுப்பை கொடுத்ததையும் தாண்டி அவர் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு மீண்டும் சென்றார். தற்போது அணியை வலிமைப்படுத்துவது எப்படி என்பது பற்றி மட்டுமே யோசிக்கப்படுகிறது. எனவே இங்கு தனிப்பட்ட உணர்வுகளுக்கு பெரிய மரியாதை எதுவும் கொடுக்கப்படுவதும் இல்லை. இந்த வகையில்தான் முன்னோக்கி செல்ல வேண்டிய தேவைக்காக மும்பை இந்தியன்ஸ் அணி தன்னுடைய வெற்றிகரமான கேப்டன் ரோஹித் சர்மாவை மாற்றி ஹர்திக் பாண்டியாவை அதிரடியாக கேப்டனாக அறிவித்தது. இந்நிலையில் இன்னும் ட்ரேடிங் செய்யும் காலம் முடிவடையாமல் இருப்பதால் சில வீரர்கள் வேறு அணிகளுக்கு ட்ரேடிங் செய்யப்பட இருக்கிறார்கள் என்கிற தகவல் கசிந்து கொண்டே இருக்கிறது. இது குறித்த பேச்சுவார்த்தைகளும் சென்று கொண்டிருக்கின்றன. இந்நிலையில் எந்தவித சம்பந்தமும் இல்லாமல் உடைந்த இதயம் கொண்ட புகைப்படத்தை இந்திய மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் மற்றும் பெங்களூரு அணிகளுக்கு விளையாடும் முகமது சிராஜ் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் பதிவேற்றியிருக்கிறார். இதேபோல் ஹர்திக் பாண்டியாவை அணிக்குள் மீண்டும் மும்பை இந்தியன்ஸ் அணி கொண்டு வந்த பொழுது jasprit bumrah பதிவு செய்திருந்தார். இந்த இரண்டு பதிவுகளும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக இருக்கின்றன. மேலும் மும்பை இந்தியன்ஸ் அணி நிர்வாகத்தின் மீது அதிருப்தியில் இருக்கும் பும்ரா ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்கு வர இருப்பதாக பேச்சுவார்த்தைகள் வெளியே வந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு முகமது சிராஜ் ட்ரேடிங் செய்யப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த தகவலுக்கு மேலும் வலு சேர்க்கும் விதமாக முகமது சிராஜ் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் உடைந்த இதயம் கொண்ட எமோஜியை பதிவு செய்துள்ளார்.